கோபால சாப்பிட்டியா? இது அங்கன்னா பாரு என்ன நடக்குது.
ஐயோ எனக்கு
நடிப்புல நடிப்பு, உலக மகா நடிப்புக்காரி. ஆனா சத்தியமா உன்ன மாதிரி நடிப்புக்காரி பார்த்ததே கிடையாது.
நடந்தே ஓடி போய் தாகத்தோட இருப்பீங்களான்னு சொல்லிட்டு
நீயா ஏ நடந்து போயனோட மெட்ராஸே போய் வந்துருக்கலாம். காலை நீ போன நேரத்துக்கு குடகாரி போயிட்டு ஏய் குடு எதனா பேசினா மூஞ்சி மேல கோவம் வருது உனக்கு மேல.
ஐயோ
ஏய்
மனோ தாகம் என்றேன், குளக்கரைக்கு சென்றாய், தண்ணி கொண்டு வந்து விட்டு என் தாகத்தை தணித்து விட்டாய். இருந்தாலும் உன் மீது கொண்ட மோக தணிவிலே எனக்கு மூடா இருக்கிறேன்.
அப்படியா?
உன்னை கட்டி எடுத்து உன்னோட சந்தோஷமா இருக்குவேன். சரியா? ஓடி ஓடி ஓடி. அனுதினமும் வருவேன், என் மனோவை கண்டுபிடிப்பேன், அவளோடு சந்தோஷமா இருப்பேன். இன்று கட்டி அணைக்கலாம் நினைக்கிறேன். கிட்ட நெருங்க நெருங்க முடியவில்லையே. அனல் காற்று வீசுகிறது, அக்கினி சொல்லி இருக்கிறது. இது சரி சரி, இன்னொரு முறை முயற்சி செய்து பார்க்கிறேன். ஆனா ஓடி ஓடி ஓடி. ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க உங்களுக்கு என்னங்க சந்தேகம்?
திரும்ப திரும்ப. ஏய், அதே திரும்ப சொன்ன ஒண்ணா, அதே திரும்ப சொன்னா ஒண்ணு இல்ல. சாரி, வாங்க முகத்தை பாரு, முகத்தை திருப்ப
நியாயம் அதெல்லாம் மூணாவது படிக்கும்போது விட்டா தடை இப்போ தான் வந்து நான் என்ன பண்றது?
அது எழுதி வைக்கிறிய டேட்டு போடு.
அதை அடக்குவா முடிஞ்சு
வாங்க முகத்தை திருப்ப சொன்னேன்.
சொல்.
ஏய் முக என்ன கழுத்துல மாலா?
ஏன் இந்த மாலை நான் போடக்கூடாது என்ன?
இந்த மாலை உங்க கழுத்துல எப்படி வந்துச்சு?
ஏன் நல்லா இல்லையா?
ஏய், உனக்கு சின்ன ஒரு மூக்குத்தி இருந்தாலும் நிறைய கம்பளம் இருந்தாலும் நான் தான் வாங்கி கொடுப்பேன்.
இப்போ எப்படி வாங்கி கொடுத்துரு, வாங்கி எப்படி கொடுத்து.
ஆ இல்லை, வாங்கி நான் தான் கொடுப்பேன். அதனால இந்த மாலை எனக்கு தெரியும் எப்படி இந்த மாலை உங்க கழுத்துக்கு வந்துச்சு.
எனக்கு நான் நதிக்கரைக்கு தண்ணி எடுக்க போனேன்னா போன இடத்துல ஏன் லேட் ஆச்சுன்னு கேட்டீங்களே, தப்பா நினைக்க மாட்டீங்களே?
ம் ஆ ஆமா, தப்பா நினைக்க மாட்டேன். மாலை எப்படி வச்சிருந்தாங்க?
ஆஹா, நீங்க தப்பா நினைச்சீங்கன்னா நான் பண்ணுறது அடிச்சு பிடிச்சி கோவப்பட்டு.
இல்ல சொல்லு, எப்படி? யாரு?
என்னங்க இந்த மாலை எனக்கு ஒருத்தர் வாங்கி கொடுத்தாங்கங்க.
ஆ யாரு?
இரு அதான் பார்த்துட்டு. என்னங்க தவத்தை வாங்கி கொடுத்தாரு.
ம் ஆ யாரு?
அதை வெளியே உக்காந்துக்கிறாரு பாருங்க, கழுத்துல சைன் பண்ணுக்கிறாரு பாருங்க.
வெள்ளனா கட்டுக்கு ஆகாதா? அது ப்ளஸ் பாயிண்ட்டு. வாங்க, அவரே உனக்கு வாங்கி கொடுத்தாரு.
அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. ஆசையா, ஒரு ஆசையா வாங்கி கொடுத்தாரு.
இப்போ நான் சொல்ற மாலை கேட்டு, நான் நம்ம மாமா மொழி முக்கியம்னா மாலை கேட்டு.
ஆ, அவர் எவ்வளவு ஆசையா வாங்கி கொடுத்துக்கிறாரு.
ஏய், வீண் பேச்சு தேவை கிடையாது.
இந்த மாலை நான் கைட்டினா ஒரு மனசு கஷ்டப்படுமா படாதா?
இங்க பாரு, நான் சொல்றேன் மாலை கேட்டு.
அதெல்லாம் கைட்ட முடியாது,
நான் உங்க உன்னை கட்டி அணிய முடியலையே, அனல் காற்று வீசுகிறது.
முடியாது.
கைட்டு வெடி.
வாங்கி கொடுத்தாரா சைன் போட்டுருந்தாரா பார்த்து வாங்கி போடுவீங்க. இந்த மாலை இல்லை எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
போச்சே போச்சே பயிரெல்லாம் வாழாக
என்ன மனோ, இப்பதான் ஒண்ணு வந்து கட்டி பிடிச்சேன், அதுக்குள்ள எவ்வளோ ஐயோ நினச்சிக்கிறான். யாரு பார்த்து பார்த்து வாங்க. டேய் யாரு நீங்க?
எஜமா, நாங்க தான் குடிமக்கள்.
குடிமக்களா?
ஆமா எஜமா.
வாங்க.
எஜமா இல்ல எஜமா, ஆ ஆ அந்த பழக்கம் கிடையாது எஜமா.
குடிப்பியா? குடிக்காத. பாரு பேக்லேயே வச்சுட்டாரு.
உண்மையா ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம் எஜமா.
ஆ
நாங்கள் இட்ட பயிர்கள் அனைத்து காட்டு மிருகெல்லாம் வந்து அழிக்குதுங்க.
ஆ
நீங்க தான் எஜமா வேட்டைக்கு போனா வரணுங்க.
சரி சரி.
அவனை ஏங்க பாக்குறீங்க?
டேய் உனக்கு என்ன பாச்சியா?
ஐயா, நான் காக்காணி கலக்கா நாற்று விட்டு வச்சேன். காக்காணி கலக்கா நாற்று.
கலகா நாத்தா? டேய் நான் எத்தனையோ சம்சாரி பார்த்ததாயப்பா. இந்த கலகா நாத்து விட்டு நர சம்சாரி யாரு நீ தாண்டா.
ஐயோ தவறா நினைக்காதீங்க. ஒரு கையில் ஒரு பக்கமாக கலக்கா போட்டு வச்சிருந்தேன், அந்த கையில் இன்னொரு பக்கம் நாற்று விட்டு வச்சிருந்தேன்.
ம் ஓ ஒரு கையில் நாத்து விட்டுருந்தா அதே கையில் கலகா போட்டு ரெண்டு சேர்த்து கலகா நாத்து சொல்றேன்.
ரெண்டுத்தையும் சேர்த்து கலக்கா நாற்று விட்டு வச்சேன்.
என்னாச்சு? காட்டு பண்ணி வேட்டைக்கு வரணுமா?
நான் காட்டு பண்ணி வந்து வச்சுருக்கேன்.
குடியா அப்ப சுக்ரீவா.
சுந்தரி நல்லா அவரு
எஜமா
டேய் குடியா நல்லா டேய் வாங்க. இவங்க ரெண்டு குடிமக்கள் குறை என்று கொன்ற சாரம் என்னோட சொல்றீங்களே, அவன் எவ்வளவு தெளிவா சொன்னான், இவன் எவ்வளவு சொன்னான். கலக நாத்து விட்டு எவ்வளவு பெருமையா சொன்னான். உனக்கு என்ன பாச்சு?
ஆமா ஆமா
டேய் ஐயோ சொல்லுவா.
ஏய், அவளை கட்டையிலே வெட்டி போடுவோம். ஒழுங்கா சொல்றா.
எஜமா, நானு பெலிகோத்துக்கு போறப்ப இல்ல,
ஆ
டேய்
பெலிகோத்துக்கு
என்னமா படிக்கிறா?
நானா ஒன்னாவது ஒன்பது வருஷமா படிக்கிறேன்.
இந்த மாதிரி பேசுற எத்தனை வருஷம் முப்பது வருஷம் கூட அது வேணா தான் படிக்கணும். உனக்கு என்ன ஆகுது?
அதான் அதான் எனக்கா இந்த பள்ளிக்கூடத்துக்கு போறப்ப இல்ல,
ஏய் பாடசாலை
டேய்
ஆ அதான் அதான் அதுக்கு போறப்ப இந்த காட்டு வழியா போன காட்டு வழியா தானே வரணும்.
இந்த காட்டு வழியா தான் போனோம், காட்டு வழியா மலை வாரம் தான் போனோம்.
ஆ அப்படி போய் வரப்ப இல்ல, காட்டுல இருக்கிற கரண்டி மிருதங்கோ ஜீரகம் புளி எல்லாம் பேஞ்சிச்சு.
ஆ ஆ சோம்பு
கடுவு.
எஜமா,
ஆ
ஐயோ எஜமா எஜமா எஜமா
படிக்கிற பையன் எவ்வளவு தெளிவா பேசணும்.
ஊமிச்சுக்கா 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 போ.
ஏய்
ரெண்டு பள்ளிக்கூடத்துல அடிக்கிறாங்க, நீ அடிக்கிறேன்.
ஒழுங்கா பேசுறேன். தண்டா முனிவரா.
யாரு சொல்றாரு?
வராங்க. காட்டு வழியா போறேன்னா சிங்கம் புலி கரடி சொன்னா கரண்டி மிருதங்கம் ஜீரகம் சோம்பு கச.
ஐயோ, என்ன அடிக்கிற போது எங்க அம்மா சொல்றேன்.
ஏய் வாடங்க, வழி மறைக்குதா? அப்ப நான் வேட்டைக்கு வரணுமா?
ஆமா
சரி சரி.
எஜமா அதை விடு, வாயில என்னன்னு கேளு முதல்ல. அத
என்னம்மா?
எஜமா, தெலுங்கு வந்து போய் வரப்பில்ல.
ஓ ஏய்
அதுவே போய் வரப்போ வரப்பில்ல வந்துடாந்தனா வரப்போ ஒரு நாய் இருந்துச்சு.
நான் வேட்டை ஆ ஆ ஆ
அந்த நாய் எனக்கு தொந்துரு வந்துச்சு பாரு, எனக்கு வெறியாகி போச்சு.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கஷ்டம். நீ கஷ்டியா?
அந்த நாய்க்கு நான் பூச்சி கஷ்டம்.
ஏய் அட நாய, நாய் போந்த நாயா இருப்பான் பொழுது இவன்.
நான் வாரத்தேன். சரி சரி. அதாவது உங்களுக்கு ஒரு குறை என்றால் கொட்டுறது தான் சார்.
நாயை பூச்சி கஷ்டம்.
அதாவது நான் தனியால வந்த வந்துடும்டா வீட்டில்.
ஆமாங்க. என்னங்க
எதுமா இதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உங்க அப்பாட்ட போயிருந்தோம் நாங்க அரண்மனைக்கு போய் கேட்டோம்.
ஆ ஆ
உங்க அப்பாட்ட கேட்டப்ப கூட உங்க அப்பா மன வளர்ச்சியில எதுவுமே பேசல எங்க கிட்ட.
ஆ
அதுக்கப்புறம் அந்த நாட்டு காவலாளி தான் சொன்னாரு.
என்னண்ணே?
என்னன்னு சொன்னாரு தெரியுமா?
ஆ
சரி மன்னர் தான் எப்படி இருக்கிறாரு, இளவரசர் எங்கன்னு கேட்டேன்.
ஆ
அவர் தேவடியா வீட்டுல இருக்கிறாரு. அப்படி
ஏய் பத்திரி தெய்வம்டா, தெய்வம் தெய்வம்.
எஜமா? தேவருக்கெல்லாம் அடியார்
ஆமாடா.
ஏய் ஏய்
தேவடியாங்க.
அதாவது
இல்ல அந்த காவலாளி போய் இவன மாதிரியே தான் அவன் இவன் அவன் தான் சொன்னான்.
சரி சரி. வீட்டில் நான் தனியாளாக தான் வந்துடுவேன்.
ஆ
எங்கள் வீட்டில் பொண்ணு பற்றி இருந்தான்.
பொம்னாட்டி பேசணும்.
ஆமாடா.
ஆ ஓ
ஏய் அவ சொல்லாம எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
எந்த வேலை செய்ய மாட்டீங்க?
அவளுக்கு பிடிக்காத விஷயத்துல செய்ய மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அவ மனசு நோக நடந்துக்க மாட்டேன். என்னன்னா ஒன்று அவ போக சொன்னா வரேன், என்ன
வரீங்க
எல்லாம் அங்கே படு போ.
தப்பா நினைக்காதீங்க.
ஆஹா சரிதான்.
அவ என்ன சொல்லுவா? மனோ வெளியே போய் பார்த்து
என்னங்க?
பொண்டாட்டி கேட்கணும்.
அதாவது காட்டில் உள்ள விலங்கு அழித்து நாட்டில் உள்ள பயிர் வளர்த்து நான் செய்கிறேன்.
அப்படியே ஆமா.
குடிமக்களுக்கு ஒரு குறைன்னு சொல்றாங்க. நான் வேட்டைக்கு போயிட்டு வரட்டுமா?
என்னங்க, குடிமக்களுக்கு ஒரு குறை என்றால் யார் தீர்க்க வேண்டும்?
ஆ கொட்டை என்னதான் தரும்.
ஆமா இல்ல, அப்படி இருக்கும்போது நீங்க போக வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஆமாம். ஆ
ஆனா என்னை விட்டு நீங்க ஐந்து நிமிடம் கூட பிரிந்தது இருந்தது கிடையாது.
இருக்க மாட்டேனே.
அஞ்சு நிமிஷம் இல்ல, ஒரு நாள் தான்.
அந்த காரணத்தினால நாம் ரெண்டு
வரக்கூடாது செல்லம்.
ஏ எட்டுக்கா எட்டுக்கா
நான் ஆம்பளை தான் போனோம்.
எஜமா
கூட்டு கட்டுமா போலாம்.
ஐயோ எட்டுக்க சொல்றேன். இதுல
அதான் சொல்றேன்,
ஏங்க பாரு. ஏய்
ஐயோ
கூட்டுக்கோ.
எஜமா கூப்பிடா.
எட்டுமா எட்டுக்கா
என்னடா?
ஆ வீட்டுல தனியா இருக்கணுமே இங்க.
எட்டுவா.
ஏய் காட்டுக்கு வேட்டையாட போனா ஆம்பளை தானே போனோம்,
ஆமா.
ஆமா.
பெண்கள் வரக்கூடாதாடா?
ஐயோ இங்கே ஒண்டியா விட்டு போகக்கூடாது.
ஆ வீட்டுல தனியா இருக்கணுமே.
அதனால இட்டுன்னு வா.
ஆ
இட்டு பண்ணி நீங்கள் மூணு பேர் வேட்டையாடுறீங்கன்னு வச்சுக்கோ, நானும் அம்மா போதா இருக்க பக்கத்துல
வேட்டையாடுறான். ஏய் யாரா எவன்டா அவன்?
நான் மூணு பேர் வேட்டையாடுவோமா? இவன் இவனை போது போதாது போட்டு
எஜமா பாதுகாப்ப.
சரிங்க, உங்களுடைய பேச்சுக்கு தடை என்பதே கிடையாது. கிடையாது, என்னைக்குமே தடையை நான் சொன்னதில்லை.
தெரியுமே.
உங்களுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம்.
சரி,
நீங்க கானகத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்பொழுது எனக்காக அழகு வாழ்ந்த புள்ளிமான மூணு புடிச்சுன்னு வாங்க.
வரும்பொழுது மூணு மான் குட்டியா?
எட்டா மாலை விட்டு பிடிச்சாடுறோம்.
மான்குட்டி இல்லைன்னா ஒரு பனிக்குட்டி பிடிச்சிட்டு வந்துடுறோம், கவலைப்படாத.
எல்லாம் பண்ணி விட்டு எடுத்து அம்
பன்னுக்குட்டி ஏன்டா பிடிச்சாரு? வந்தாதான் இருக்குதாடா.
இந்த ஊர் ஏற்கே விட்டு சமுத்திரபுரம் ஏற்கே விட்டு சமுத்திரபுரம் சமுத்திரபுரம் ஏற்கே விட்டு.
அம்மா அந்த ஒரு ஏற்கா ஓட்டுமே விட்டு இந்தா இந்தா.
சரி சரி, வாடா வாடா வேட்டைக்கு போறோம், வாடா வாடா.
அட முரளி, உன் அழகை பார்த்து இவ்வளவு நாட்களாக உன் கூட இருந்து நினைத்து கொண்டிருக்கின்றாயா? டேய், அதுதான்டா தப்பு.
நாடு நகரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மதுபானத்தை கொடுத்தேன், உன்னை மடக்கினேன், உனக்கு நான் சொர்க்கத்தையே காட்டினேன்டா. எப்பொழுது நாடு நகரத்தை என் பேர்ல எழுதி வைக்க போறேன்னு சொன்னியோ அப்பவே நீ செல்ல காசு ஆயிட்டு நீ கானகத்துக்கு போனவன் மறுபடியும் என் காலடியில் வந்து விழுதான போறேன். ஆசை வார்த்தை கூறி மதுபானத்தை கொடுத்து உனக்கு சொர்க்கத்தையே காட்டி அத்தனையும் கைப்பற்றி விட்டு நான் வெளிநாட்டுக்கு போப் போறேன். இருந்தாலும் இந்த சக்தி வாய்ந்த மாலையை என் கழுத்துல போட்டேன்னு தானே அடிச்சேன். இதே சக்தி வாய்ந்த மாலையை என்னுடைய கழுத்துல அணிந்து கொண்டு உன்னை நான் ஆட்டி பழிக்கல, என் பேரு மனோரஞ்சிதம் கிடையாது. வரண்டா.